அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகுதனம் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்று ஒரு சிறப்பான ஒரு பொன்னாள். ஒவ்வொரு நாளும் இறைவன் செயலுக்கு வந்து அதாவது எப்படி அளவு கடந்த அன்புக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த செயலை பார்க்குறதுக்கு நம்ம அவருடைய செயலை கவனிக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த புண்ணியத்தை வந்து நாம் இறைவன் மூலமாக எப்படி அடையிறது, எப்படி செயல்படுறோம் அப்படிங்கிறது இறைவன் நமக்கு தானாக வழங்குவார். நமது எண்ணங்கள், நமது செயல்பாடுகள், நாம் ஜெபிக்கின்ற மந்திரங்கள், நம்ம கோயிலுக்கு போயிட்டு சுற்றி வர்ற எல்லாமே இருக்குது. முந்தா நாள் 3 நாளைக்கு முன்னாடி வேலுண்டு வினை இல்லை, மிகச்சிறப்பான இறைவனோட அருள். கண்டிப்பாக சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாமே இருக்குது. இந்த வேலை பற்றி ஒரு காணொளி போட்டிருந்தேன். நேற்று மூதேவி, மூத்த தேவி, ஜேஷ்டாதேவி, ஜேஷ்டாதேவி, இப்படி சில விஷயங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நிறையா புதையல்கள் கோயில்களை பற்றி ரகசியங்கள் புதைஞ்சி கிடக்கு. பல பேருக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து அதனால் அதையும் காணொலியை வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்கள். இது ஏன் பார்க்க சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து இறைவனோட செயல், இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி நான் பார்க்க இருக்கிறது கோயில்களில் வலம் வரும் எண்ணிக்கையும் அதன் பலன்களும். கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசித்து வழிபட்ட பிறகு கோயில் பிரகாரத்தில் அல்லது இறைவன் சன்னதியில் வலம் வருவது வழக்கம். பெரும்பாலானவர்கள் நேரமில்லை என சொல்லி சாமியை மட்டும் தரிசனம் செய்துவிட்டு வெளியே சென்று விடுவார்கள். ஆனால் கோயில் வலம் வருவது மிகவும் முக்கியம். உள்பிரகாரமாக இருந்தாலும் சரி, வெளிப்பிரகாரமாக இருந்தாலும் சரி. அப்படி வலம் வரும்போது மனதார இறைவனை நினைத்தபடி வலம் வந்தால் மனதில் உள்ள தீய எண்ணங்கள் நீங்கி இறைவனிடமிருந்து வெளிப்படும் நேர்மறை ஆற்றலால் நம்முடைய மனது சுத்தமாகும். நேர்மையான ஆற்றல்கள் பெறுவதால் நன்மைகள் அதிகம் நடைபெறும். கோயில்களை வலம் வரும்போது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தான் வலம் வர வேண்டும். ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வலம் வந்து வழிபட வேண்டும் என சொல்லப்படுகிறது. அதற்கு ஏற்றாற்போல் பலன்களும் மாறுபடும். விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு முறை வலம் வந்து வழிபட வேண்டும். இதனால் தடைகள் அகலும். முருகர் கோயிலுக்கு போனீங்கன்னா 6 முறை வலம் வர வேண்டும். இதனால் எதிரிகள் தொல்லை நீங்கி ஞானம் பெருகும்.
அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா 5 முறை வலம் வர வேண்டும். இதனால் வெற்றி, மன அமைதி கிடைக்கும். செவ்வாய் முதல் வெள்ளி வரை தினமும் அம்பிகையின் கோயிலுக்கு சென்று 5 முறை வலம் வந்தால் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும் என்பது நம்பிக்கை. நம்ம சிவன் கோயிலுக்கு போனால் 5 முறை வலம் வந்தால் நினைத்தது நடக்கும், செல்வ நிலை பெருகும், பிறவா நிலை ஏற்படும். அதே இது பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா 3 முறை வலம் வர வேண்டும். இதனால் ஆட்சி, அதிகாரம், செல்வாக்கு, அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். நவக்கிரகங்கள் 9 முறை வலம் வருவதால் ஜாதகத்தில் இருக்கும் குறைகள் நீங்கும். இப்படி எந்த தெய்வத்தின் கோயிலுக்கு சென்று எத்தனை முறை வலம் வர என்று தெரியாதவர்கள், அவற்றில் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாதவர்கள் பொதுவாக எந்த கோயிலுக்கு சென்றாலும் எத்தனை முறை வளர்ந்தாலும் என்ன முறை பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளவும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு முறை சுற்றும் போது எத்தனை முறை சுற்றினா என்னென்ன பலங்கிறத பற்றி இப்போ நம்ம சொல்ல போகிறேன். நமக்கு தெரியாத நிறையா ரகசியங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சாலும் செய்ய மாட்டோம். அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ஓடிட்டே இருக்கோம். Timing timing. இறைவனை அணுகும்போது, அருள் பெறும்போது வாழ்நாளை சில நிமிடங்கள், சில நேரங்கள், துளிகளை ஒதுக்குங்கள். உங்களுக்காக அவர் காத்து அருளை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நீ ஏன் என்ன வந்து பார்க்கலன்னு அவர் அருள் அடைச்சா ரெடியாக இருக்குது. சில பேர் வந்து கண்டுக்கிறது கிடையாது. எல்லாம் கடமைக்கு ஓடிட்டு இருக்காங்க. கடமைக்கு போய் சாமி கும்பிட்றாங்க, சாமிக்கு சுற்றி வராங்க. உங்களுக்குன்னு நீங்கள் சாமி கும்பிட்றீங்களா? அதனால சிந்தனை பண்ணி பாருங்க, ஓடாதீங்க. ஒரே ஒரு வாட்டி வலம் வந்தால் இறைவனை வந்து நெருங்க முடியும். அதே மாதிரி 3 முறை வலம் வந்தால் சுற்றி வந்தால் மனச்சுமை குறையும். அதே மாதிரி 5 முறை சுற்றி வந்தால் திருப்பங்கள் நிறைவேறும். 7 முறை சுற்றி வந்தால் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். 9 முறை வலம் வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். 11 முறை வலம் வந்தால் ஆயுள் விருத்தி அடையும். இறைவனோட தொடர்புல உள்ளவங்க கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அதே இது 13 முறை வலம் வந்தால் பிரார்த்தனை நிறைவேறும். என்ன நினச்சிங்களோ சித்தம். அதே முறை 15 முறை வலம் வந்தால் செல்வம் பெருகும். பணம் பணம் தேடிட்டு இருக்கவங்களும் ஒரு கோயிலை ஒரு 15 வாட்டி சுற்றிட்டு வாங்க, சிறப்பாக அமைஞ்சிரும். செல்வம் உங்களை தேடி வரும்.
17 முறை வலம் வந்தால் தானிய வளம் பெருகும். அரிசிக்கு பஞ்சம் இருக்காது, காய்கறி பஞ்சம் இருக்காது, எல்லாம் சிறப்பாக இருக்கும். 19 முறை வலம் வந்தால் நோய்கள் தீரும். வியாதியஸ்தர்லாம் 19 முறை சுற்றி வாங்க, உங்கள் நோயெல்லாம் கனமாக ஒரு மறு நிமிஷமே பறந்து போகும். 21 முறை வலம் வந்தால் கல்வி வளர்ச்சி பெருகும். நல்லா படித்து நம்ம எல்லாமே கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும்னா 21 முறை வலம். 27 முறை வலம் வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பாருங்க, 108 முறை வலம் வந்தால் சகல நலன்களும் கிடைக்கும். 208 முறை வலம் வந்தால் யாகம் செய்த பலன் கிடைக்கும். வழிபாட்டிற்காக மன தூய்மையுடன் நாம் ஒவ்வொரு முறையும் கோயிலுக்கு வரும்போதும் நம்மை அறியாமல் கோயிலை ஒரு முறை சுற்றி வலம் வருகிறோம். அப்படி கோயிலை சுற்றி வலம் வரும்போது நமக்கு புண்ணியங்கள் வந்து சேர்வதாக ஐதீகம். அதோட முக்கியமாக நமது முன் ஜன்ம பாவங்கள் ஒவ்வொன்றாக விலகி நம் பாவத்திலிருந்து முழுவதுமாக விடுபடுகிறோம் என்று நமது முன்னோர்கள் சொல்வதுண்டு. தினமும் கோயிலை சுற்றி வருவதால் எல்லா தெய்வங்களும் ஒரு சேர வலம் வந்து புண்ணியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு டெய்லி கோயிலுக்கு போயிட்டு சுற்றிட்டு வரலாமா? கண்டிப்பாக சுற்றுங்க. எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக கோயிலை சுற்றுறதுனால இதை போல தினமும் கோயிலை சுற்றலாம். அதனால ரொட்டீனாக வாடிக்கையாக வச்சுருக்கேன். நேராக அந்த ஆஞ்சநேயரை பார்த்து ஒரு செல்யூட் வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு உள்ளார வணங்கிட்டு அப்போ தான் வெளில வருவோம். அதை வந்து நம்ம வந்து அது ஒரு ரொட்டீனாக அது நம்மளோட செயல்பாடுகள் மாறிட்டே இருக்கும். நாம் அதுக்காக அங்கே போய் வேண்ட போகிறது கிடையாது. இதை கூட அதை கூட அவர் எல்லாம் அவர் பார்த்துப்பார், நீங்கள் அவ்வளோ போகிறீங்க. நம்முடைய செயல்பாடுகள் அவர் பார்த்துப்பார், நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களுடைய கடமை செய்யுங்கள், பலனை எதிர்பார்கள். கண்டிப்பாக இறைவன் பலன், இறைவன் மட்டுமே பலன் கொடுப்பார், வேறு யாரும் பலன் கொடுக்க மாட்டாங்க. அதை தெரிஞ்சுங்க. இறைவன் மட்டுமே பலனை அள்ளி தருவார். பௌர்ணமி, கார்த்திகை, திங்கள் சோமவாரம், வெள்ளி என குறிப்பிட்ட நாள் வலம் வந்தால் எண்ணிய எண்ணங்கள் விரைவில் நிறைவேறும். உடலும் மனமும் புத்துணர்ச்சி திகழும். கோயிலுக்கு செல்லும்போது ஈர ஆடைகளும் செல்லக்கூடாது. கோயிலை வேகமாக எண்ணிக்கை கணக்கிற்காக வலம் வருவது கூடாது. நிதானமாக பேசாமல் இறை உணர்வுடன் வலம் வர வேண்டும். நிறையா பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போகிறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஹாப்பி டூர் ஆக்கிட்டாங்க நிறைய பேர். நீ வரியா மாப்பிள்ளை, நீ வரியா மச்சான், நீ வரியா தங்கச்சி, நீ வரியா எப்படின்னு சொல்லிட்டு டூர் ஆக்கிட்டு ஜாலியாக ஆட்டம் அடிச்சுட்டு வீட்டு கதையெல்லாம் பேசிக்குவாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் நினச்சாலே முக்திங்கிறாங்க.
அந்த அருணாச்சல பகவான் அந்த மலை மேலே வீற்றிருக்கிறப்ப நம்ம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு மனசுக்குள்ளாரே சொல்லிட்டு அந்த மலையை சுற்றி வந்தாலே நமக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், சகலவித சௌபாக்கியம் கிடைக்கும். கோயிலை சுற்றி வலம் வருவது ஒரு புண்ணிய செயல். கோயிலை வரும்போது இறைவனை நினைத்து வழிபட்டால் நாம் இணைத்த எண்ணங்கள் ஈடேறும். இவ்வளோ பெரிய மிகச் சிறப்பு உள்ள நம்ம கோயிலை வலம் வரும்போது இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. இது தெரிஞ்சவங்க காணொலியை எப்போதும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தெரியாதுங்க 1க்கு 2 3 வாட்டி தெரிஞ்சுக்கிட்டு அதை தொடர்ந்து செய்யுங்க. எல்லாம் வள அருள் நிச்சயம் இறைவனோட அருள் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்முடைய ஏதாவது செஞ்சால் தானங்க நமக்கு மாற்றம் கிடைக்கும். சும்மா வீட்டிலே உட்காந்துட்டு எனக்கு எல்லாம் வேணும் எனக்கு என்னென்னா எப்படியும் கிடைக்கும். உங்கள் முயற்சியை போடுங்க, அதுக்கப்புறம் எல்லாமே வெற்றி தான். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி தினசரி ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது தகவலாக கொடுக்குறேன். இது பழைய தகவல் தான், இருந்தாலும் மறந்து போனவர்களுக்கு இது ஒரு புது தகவல், பார்க்காதவர்களுக்கு இது புது தகவல். எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். தினசரி நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்துள்ளர் உங்கள் திருநாவுக்கரசர். இந்த உலகத்திலே நான் ஒரு ஆள் தான். இது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். தமிழ் மொழிக்கென்றே இறை சிறப்பு உண்டு. நம்ம பண்டைய தமிழரை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம், நாள் பத்தாது, வீடியோ பத்தாது. சரி, எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்க வேண்டிய பிரார்த்தித்து கொண்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர்.